ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி மார்க்கெட் ஒரு செம்மையாக டவுன்ஃபால் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு ரத்த ஆறே வந்து இங்கே ஓடி இருக்குன்னு சொல்லலாம். இது வெறும் ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் மட்டும் இல்லை, ஓவராலாக வேர்ல்டில் இருக்க எல்லா மார்க்கெட்லேயுமே செம்மையாக இங்கே ரத்த ஆறு ஓடி இருக்குது. டவுன்ஃபால் ஆகிறதுக்கான மெயின் ரீசன் என்ன எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ரொம்ப பெருசாலாம் இருக்காது, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நம்ம இந்தியாலேயுமே வரப்போகிற ஏப்ரல் 9 இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணுவாங்களா இல்லையா, என்னுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அதையுமே நான் உங்களுக்கு சொல்லுவேன். நிஃப்டி சேட்டை இங்கே கிளியராக பார்த்துச்சுன்னா செம்மையாக பார்க்க முடியும். இன்றைக்கி மட்டுமே ஒரு நிஃப்டி அப்படியே டேரெக்டாக ஓப்பன் ஆகும்போது அப்படியே பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 21,700 ரேஞ்சில் தான் இங்கே ஓப்பன் ஆச்சு. மீன்ஸ் சொல்லணும்னா ஒரு ப்ரீவியஸ் சப்போர்ட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சப்போர்ட்டே பிரேக் அவுட் பண்ணிவிட்டு, மீன்ஸ் இது 21,900 இருக்குல்ல, அதையே இங்கே பிரேக் அவுட் பண்ணிட்டு கீழே டவுன்ஃபாலில் தான் ஓப்பன் ஆச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கீழே வரைக்கும் போனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலுமே ஒரு நியர் அபவுட் வந்து மேலேன்னு சொல்லிட்டு ஒரு நியர் அபவுட் போனது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 5% கிட்ட இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு 5% கிட்ட கீழே வந்து இங்கே டவுன்ஃபால் ஆச்சு. அண்ட் சேம் டைம் ஓரளவுக்கு ரிகவர் ஆகி ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 3.5% கிட்ட ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ரிகவர் ஆகி இங்கே மேலே வந்திருக்கிறத இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு கேப் அப்பில் இங்கே மார்க்கெட் ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் இதுவுமே ஒரு பார்க்கும்போது ஒரு 2.78% கிட்ட ஒரு கேப் அப் தான். மீன்ஸ் கேப் அப்பில் வந்து இங்கே ஓப்பன் ஆயிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இந்த மாதிரி அதிகமாக கேப் அப் ஓப்பன் ஆகிறதுக்கான மெயின் ரீசன் என்னது, ரொம்ப சிம்பிள் தான். மார்க்கெட்டில் இப்போ ரொம்ப அதிகமாக பேனிக் இருக்குது. அதுவுமே நல்லா கிளியராக நம்ம இந்தியா விக்ஸை வந்து அனலைஸ் பண்ணும்போது நல்லா கிளியராக பார்க்கலாம். அரௌண்ட் வந்து நல்லா கிளியராக பாருங்கள். வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் டேலேயே கேண்டல்ஸ் இங்கே மூமெண்டம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கிளியராக பார்க்க முடியுது. கீழே பாட்டம்லேருந்து வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் டேலேயே ஒரு அரௌண்ட் வந்து 65% கிட்ட கீழே பாட்டம்லேருந்து மேலே போயிருக்குது. இது க்ரீன் கேண்டில் போயிருக்குன்னு இது பாசிட்டிவான சைனா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை. இந்த இந்தியா விக்ஸ் வந்து எதை இங்கே இண்டிகேட் பண்ணுதுன்னா, மார்க்கெட்டில் இங்கே இருக்கிற பப்ளிக் இருக்காங்களே அவங்க எந்த அளவுக்கு இங்கே பயந்து போயிருக்காங்க அதை தான் வந்து இந்த இந்தியா விக்ஸ் வந்து இண்டிகேட் பண்ணுது. மீன்ஸ் ஒரு ஆல் ஆவரேஜ் சொல்யூஷனாக ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கும்போது ஒரு 14லேருந்து எடுத்து அண்ட் சேம் டைம் ஒரு 16 வரைக்கும் இருக்குது பார்த்தீங்களா. அந்த 16 வரைக்கும் இருக்கிற ரேஞ்ச் வந்து ஒரு 2% கீழே கீழே இருக்குல்ல, அந்த ரேஞ்ச் வந்து ஆவரேஜான ரேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு கீழே வந்து சந்தோஷமாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவரேஜாக இருக்கா அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரே நாளில் வந்து ஒரே முட்டை இங்கே 22 அப்படின்னு சொல்லி இந்த பாயிண்ட்லாம் டச் ஆகுதுன்னா இது வந்து ரொம்ப அதிகமாக வந்து பப்ளிக் எல்லாமே இங்கே பயந்து போயிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு நல்லா கிளியராக பாருங்கள். இன்றைக்கி டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து 8 ஏப்ரலுக்கு இந்த அளவுக்கு கிளியராக வந்து இங்கே பார்க்க முடியுது. எந்த அளவுக்கு இந்த கேண்டல்ஸ் வந்து மொமெண்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதே சேம் கேண்டலில் ப்ரீவியஸ் டைமில் உங்களுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கிளியராக புரியும். சேமாக இதே கேண்டில் ஒரு நியர் அபவுட் வந்து ஜூன் 4க்குமே பார்க்க முடியும். இதே சேம் கேண்டில் தான் ரொம்ப அதிகமான மொமெண்டம் வந்து எங்கேயுமே தந்திருக்கு. அதையுமே கிளியராக பார்க்கலாம். அண்ட் இந்த டேட்டுமே நான் உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் சொன்னாலே போதும், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எலெக்ஷன் அன்றைக்குமே ஒரு அரௌண்ட் வந்து சேமாக 68% மீன்ஸ் 65% ப்ளஸில் வந்து அதிகமான மொமெண்டம் ஆயிருக்கு. அன்றைக்குமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இது ஜஸ்ட் என்ன சொல்லுவேன், ஒரு இந்த எலெக்ஷன் ஆகுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 8லேருந்து ஒரு 9 மந்த் தான் இருக்கும். அன்றைக்குமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா செம்மையான மொமெண்டம் வந்து கீழே டவுன் அப் ஆகிட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் டைம்லேயே ஒரு சாரி கொஞ்சம் டைம் சொல்ல முடியாது, ஒரு கொஞ்ச நாளில் ரிகவர் ஆனது நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இந்தியா விக்ஸ் வந்து இதுதான் வந்து இண்டிகேட் பண்ணுது. ரொம்ப அதிகமாக வந்து ரொம்ப சிம்பிள் தான். மார்க்கெட்டில் இங்கே ட்ரேட் பண்ணுறவங்களோட அவங்களோட எமோஷன்ஸ் வந்து எப்படி இருக்குது, மீன்ஸ் அவங்க அதிகமாக பயந்து போயிருக்காங்களா இல்லை பயந்து போகலையா அப்படின்னு சொல்லி நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் இதுலேயுமே ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இப்பயுமே மார்க்கெட்டில் ரொம்ப அதிக பப்ளிக் எல்லாருமே மக்கள் எல்லாமே பயந்து போயிருக்கிறது இங்கே நல்லா கிளியராகவே இண்டிகேட் பண்ணுது. அடுத்தது இங்கே ஓவரால் நம்ம இங்கே குளோபல் மார்க்கெட்டை பார்த்துச்சுன்னா குளோபல் மார்க்கெட்டுமே பார்க்க முடியும். இங்கேயுமே செம்மையாக கீழே விழுந்திருக்கு. யூஎஸ் மார்க்கெட்லேயும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். டவ் ஜோன்ஸாக இருக்கட்டும், இல்லை S&P 500ஆக இருக்கட்டும், நாஸ்டாக் எல்லாமே இங்கே செம்மையாக வந்து ரெட்டில் இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அதுக்கடுத்தது யூரோப்பியன் மார்க்கெட்டு செம்மையாக பார்க்கலாம். இங்கேயுமே செம்மையாக வந்து ரத்த ஆறே ஓடி இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஒரு அரௌண்ட் வந்து எல்லாமே இங்கே 4%க்கு மேலே தான் இங்கே நெகட்டிவ்ல இங்கே எல்லாமே க்ளோஸ் ஆயிருக்கு. அதனால் இங்கேயுமே செம்மையாக அடி வாங்கியிருக்கு. அண்ட் சேம் டைம் நம்ம ஏஷியன் மார்க்கெட் பார்த்தாலும் ஏஷியன் மார்க்கெட்டுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். எல்லாமே இங்கே நிக்கி 255ஆக இருக்கட்டும், இல்லை ஹாங்காங்காக இருக்கட்டும், இல்லை தாய்வான் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை கொரியா மார்க்கெட்டாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே செம்மையாக அடி வாங்கி கீழே டவுன்ஃபாலாக இருக்கிறது நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியுது. அரௌண்ட் வந்து ரொம்ப அதிகமாக ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா தாய்வான் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து 10% கிட்ட இங்கே அடி வாங்கியிருக்குது. அண்ட் அதுக்கடுத்து ஹாங்காங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 15% கிட்ட செம்மையாக வந்து அடி வாங்கியிருக்குது. இந்த மாதிரி எல்லா மார்க்கெட்டுமே செம்மையாக அடி வாங்கியிருக்குது. அது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இந்த மாதிரி அடி வாங்கியிருக்குல்ல, இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் என்ன? மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் ரெண்டு ரீசன். அதில் இருக்கிற ஃபர்ஸ்ட் ரீசன் நான் என்னோட எல்லா வீடியோ இந்த மார்க்கெட் அனலைஸ் பண்ணுறல அதில் எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ரீசன் ரொம்ப சிம்பிள் தான், இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான். இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்பயுமே ஒரு கண்ட்ரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையில் இருக்குது அப்போ எல்லாமே ஸ்டாக் மார்க்கெட் வந்து கீழே டவுன்ஃபாலில் தான் இருக்கும். அதே சேம் டைமில் எப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கீழே டவுன்ஃபாலில் இருக்குது மார்க்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதோட பீக்கில் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் இப்பயுமே இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இங்கே ஹையில் இருக்குது. அதனால தான் ஓரளவுக்கு நம்ம மார்க்கெட்டுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கீழே டவுன்ஃபாலில் இருக்குது. இது நான் வெறும் ஜஸ்ட்டு இந்தியன் மார்க்கெட்டை பற்றி சொல்லிருக்கேன். இதை மற்ற மார்க்கெட் கம்பேரிசன் பண்ணாலும் எல்லாமே இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணும். அண்ட் ரெண்டாவது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய முக்கியமான ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரம்ப் அண்ணன் இப்போ வந்து ரொம்ப அதிகமாக கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு இந்த டேரிஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இங்கே மார்க்கெட்டுமே ரொம்ப அதிகமாக இங்கே டவுன்ஃபால் ஆகுது. அவருடைய இங்கே யூஎஸ் கண்ட்ரி இருக்குல்ல, அங்கே யார் யாரெல்லாம் வந்து மற்ற ப்ராடக்ட் எல்லாத்தையுமே it means என்ன சொல்லுவாங்க, அதர் மார்க்கெட்டில் அதர் கண்ட்ரீஸில் இருக்கவங்க யார் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அண்ட் சேம் டைம் யூஎஸ்க்கு வந்து யார் யாரெல்லாம் இம்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களோட எல்லா இதுலேயுமே இங்கே பர்சன்டேஜ் வந்து ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டுமே ரொம்ப அதிகமாக கீழே டவுன்ஃபால் ஆகிறது அது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இந்த மாதிரி டவுன்ஃபால் ஆகிறத பார்த்துட்டு மார்க்கெட்லேயுமே ரொம்ப அதிக பேர் சொல்கிறாங்க இங்கே ரிசெஷன்லாம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இதையுமே வந்து முன்னாடி பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இங்கே ரிசெஷன் வருமா இல்லையான்னு சொல்லிட்டு. அண்ட் என்னுடைய ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரிசெஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இங்கெல்லாம் இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி வந்து மார்க்கெட் ரொம்ப அதிகமாக கரெக்ஷனாக இருக்குது. அண்ட் வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு ரெண்டு விதமான ஒரு இது சொல்லலாம். ஒன்று வந்து கரெக்ஷன் பீரியட், இன்னொன்று வந்து டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து இங்கே கரெக்ஷன் பீரியட் இருக்குல்ல, அந்த கரெக்ஷன் பீரியட் வந்து இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே முடிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஆயிட்டு இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் கரெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். Which means side வேஸில் தான் ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு வரப்போகிற ஒரு நெக்ஸ்ட் மீன்ஸ் இந்த இயர் ஃபுல்லாகவே இந்த சைட் வேஸ்லேருந்து இங்கே மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கும். கீழே வரும் மேலே போகும், கீழே வரும் டவுன் மேலே போகும். இது என்னோட ஆல்மோஸ்ட் ஸ்டாக் மார்க்கெட் அனலைஸ் பண்ணுறது எல்லா வீடியோஸ்லையுமே நான் இதுதான் நான் இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் இங்கேயுமே ஆகும். அதை வேணால் நீங்களும் நல்லா கிளியராக பார்க்கலாம். நம்ம இந்தியாலையுமே அதுக்கு அடுத்தது ஏப்ரல் 9க்குமே இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கட் பண்ணுறது வந்து ஆர்பிஐ வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ப்ரீவியஸ் டைமில் 6.25% இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 6% கிட்ட இங்கே மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுது. அண்ட் என்னோட ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 6% கிட்ட வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எதனால சொல்கிறேன்னா இதுக்கு பின்னாடி இருக்க ரீசன் என்னதுன்னா, ஒருவேளை நல்லா கேளுங்க, சேமாக வந்து ஒரு 6.25% இருக்குல்ல, அந்த 6.25% இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே கொண்டு வந்தாங்கன்னா மார்க்கெட் ஏற்கனவே கீழே விழுந்திருக்கு, அது இன்னமும் கீழே டவுன்ஃபால் ஆகும். இன்னமுமே ரத்த ஆறு ஓடுறதை பார்த்ததை கடலே வந்து ரத்தமாக இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். அதனால தான் சொல்கிறேன் ஒரு 6.25% வந்து இங்கே வரதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து ரொம்ப அதிகமாக இல்லாத மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா ஓரளவுக்கு இங்கே மார்க்கெட்டை திரும்ப சஸ்டெயின் பண்ணி மேலே கொண்டு போகணுன்னா அண்ட் சேம் வந்து இங்கே 6% தான் இங்கே வரதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. பார்க்கலாம் வரப்போகிற ஏப்ரல் 9க்கு ஆர்பிஐ என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு தான் நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டுமே மேலே அப்சைடில் ஓரளவுக்கு மேலே போகுமா இல்லை கீழே இன்னும் சறுக்கிட்டு விழுமான்னு சொல்லிட்டு தெரியும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தில் அனலைஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் இங்கே லைஃப் டைமுக்கு இங்கே மணியவும் மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னோடய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் இன்டெப்த்தில் நான் எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் சொல்லியிருக்கேன். அண்ட் இந்த கோர்ஸுக்கு ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நான் 10,000 சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ரொம்ப அதிகமான ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் இங்கே 599ங்கிற ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாக லைஃப் டைமுக்கு மணியை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆர்பிஐ இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.